திருடன் ஒருவன் இரவில் சுவர் ஏறி குதித்தான். பெரிய நாய் ஒன்று நின்று கொண்டிருந்தது. நாய் அவனை பார்த்தது. அவன் நாயை பார்த்தான். நாய் குலைக்கவில்லை. தைரியமாக 2 அடி எடுத்து வைத்தான். குலைக்கவில்லை. வீட்டில் கதவருகே வந்தான். கள்ளசாவி கொண்டு கதவை திறக்க முற்பட்டான். நாய் அப்பொழுதும் குலைக்கவில்லை. திடீரென்று அவனுக்கு ஒரு சந்தேகம். கதவை திறக்கும் போது நாய் குலைத்தால் என்ன செய்வது? தயாராக வைத்திருந்த பிஸ்கெட் பாக்கெட்டிலிருந்து 2 பிஸ்கெட்டை எடுத்து நாய்க்கு போட்டான். நாய் உடனே குலைக்க ஆரம்பித்து விட்டது. திருடன் நாயை பார்த்து கேட்டான், ஏ நாயே, நான் சுவர் ஏறி குதித்த பொழுது குலைக்கவில்லை, கதவு வரை நடந்தபோது குலைக்கவில்லை, வீட்டின் கதவை திறக்கும் போது குலைக்கவில்லை, மாறாக உனக்கு பிஸ்கெட் போடும் பொழுது குலைக்க ஆரம்பித்து விட்டாயே என்று கேட்க, அதற்கு நாய் சொன்னது, இவ்வளவு நேரம் நீ உன் வேலையை செய்கிறாய் என்று நினைத்து கொண்டு இருந்தேன். ஆனால் தேவையில்லாமல் எனக்கு பிஸ்கெட் இலவசமாக நீ போடும் பொழுதுதான் நீ தவறு செய்கிறாய் என்று நான் அறிந்து கொண்டேன். எப்பொழுதெல்லாம் நமக்கு இலவசம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அங்கு தவறு நடக்கிறது என்று பொருள். உங்களுக்கு இந்த பதிவுல வர கருத்து புரிஞ்சுதா?